வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார எழுத்து வரிசைப்படி பாடல் ஆயிரத்தி நூற்றி பதிமூன்று மைச்சுனமார் மாமன் என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவிட சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரம். தத்ததனா தான தத்ததனா தான தத்ததனா தான தனதான மைச்சுனமார் மா மனைச்சியும் மாதாவும் மக்களும் மாறாத துயர்கூர மட்டிலதோர் தீயில் இக்குடில் தான் வேவ வைத்தவர் தாம் ஏக மதிமாய நிச்சயமாய் நாளும் இட்டொரு தூதேவும் நெட்டளவாம் வாதை அணுகாமுன் நெக்குருகா ஞானம் உற்றுண தாழ்வோதி நித்தலும் வாழ்மாறு தருவாயே முருகா. மைச்சுனமார் மாமனைச்சியும் மாதாவும் மக்களும் மாறாத துயர்கூர மட்டிலதோர் தீயில் இக்குடில் தான் வேவ வைத்தவர் தாம் ஏக மதிமாய நிச்சயமாய் நாளும் இட்டொரு தூதேவும் நெட்டளவாம் வாதை அணுகாமுன் நெக்குருகா ஞானம் உற்றுண தாழ் ஓதி நித்தலும் வாழ்மாறு தருவாயே முருகா. நச்சனை மேல் வாழும் அச்சுதன் நால் வேதன் நல்தவர் நாட விடையேறி நல் புதல்வா சூரர் பட்டிட வேல் ஏவு நல் துணைவா ஞாலம் மிக வாழ பச்செனும் நீழ்த்தோகை மெய்ப்பரி ஊர்பாக பத்தியதாம் ஆறு முகநாளும் பக்ஷமும் மேலாய் சடாட்சர சூழ்பாத பக்தி செய்வானாடர் பெருமாளே முருகா. நச்சனை மேல் வாழும் அச்சுதன் நாள் வேதன் நல்தவர் நாட விடையேறி நல் புதல்வா சூரர் பட்டிட வேல் ஏவு நல் துணைவா ஞாலம் மிக வாழ ஞாலம் மிக வாழ பச்செனும் நீள் தோகை மெய்ப்பரி ஊர்பாக பத்தியதாம் ஆறு முகநாளும் நாளும் பக்ஷமும் மேலாய் சடாட்சர சூழ்பாத பக்தி செய்வான் நாடர் பெருமாளே முருகா. பக்தி செய்வான் நாடர் பெருமாளே முருகா. நிச்சயமாய் நாளும் இட்டொரு தூதேவும் நெட்டளவாம் வாதை அணுகாமுன் நெக்குருகா ஞானம் உற்றுண தாழ்வோதி நித்தலும் வாழ்மாறு தருவாயே முருகா. முருகா, நிச்சயமாய் நாடு விட்டு ஒரு தூது ஏவும் நெட்டு அளவாம் வாதை அணுகாமுன் நெக்கு உருகா ஞானமுற்று உனதாள் ஓதி நித்தலும் வாழ்மாறு தருவாயே முருகா. நச்சனை மேல் வாழும் அச்சுதன் நால்வேதன் நல் தவர் நாட விடையேறி நல் புதல்வா சூரர் பட்டிட வேல் ஏவு நல்துணைவா ஞாலம் மிகவாழ பச்செனும் நீழ்தோகை மெய்ப்பறி ஊர்பாக பத்தியது ஆம் ஆறுமுக நாளும் பட்சமும் மேலாய் சடாட்சர சூழ்பாத பக்தி செய் வானாட பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் முருகாஜனம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.